நூல்வெளியில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல் கலாம் எப்பேற்பட்டவர்? அவர் வந்து நம்ம நாட்டோட முன்னாள் குடியரசுத் தலைவர். நம்மளுக்கு வந்து அணு ஆயுதம் அதெல்லாம் அந்த அணு குண்டுலாம் வந்து என்னென்னா டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஏவுகணை நாயகன் இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள் அப்துல் கலாம். அவர் வந்து என்னென்னா தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு யாரை சொல்கிறார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்களை சொல்லியிருக்காரு. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞராகவும் வந்திருக்கார். இவர் சயின்டிஸ்ட் மட்டும் இல்லை, அதே சமயம் என்னன்னா தமிழில் எழுதுகிற கவிஞராகவும் இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்குது, கேரளாவில். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். சதீஷ் தவான் விண்வெளி மையம், இது எங்கே இருக்குன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. இந்திய விண்வெளி மையம் இது எங்கே இருக்குது? இஸ்ரோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது. இது மூணுத்துலேயும் ஒரு ஒர்க் பண்ணியிருக்காராம். ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், அப்புறம் இந்திய விண்வெளி மையம், மூணுத்துலேயுமே வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை வந்து இவர் படைச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலோட ஒரு பகுதியை வந்து இங்கே தந்திருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினது யாருன்னா நெல்லை சு முத்து. புதிய ஆத்திச்சூடி எழுதினது யார் அப்படின்னா பாரதியார் எழுதியிருக்காரு. ஓகே.